Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு டிப்ஸ் வீடியோ தான். இந்த வீணாக போன செல்ஃபோன் சார்ஜரை தூக்கி போட்டுறாதீங்க. இது ஒரு நல்ல ஒரு யூஸ்க்கு யூஸ் ஆகுது. அது என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். தாளிப்புக்காக காஞ்ச மிளகாய் வாங்கிட்டு வருவோம். அந்த காஞ்ச மிளகாய் கொஞ்ச நாள் ஆன உடனே அதனோட கலரும் மாறிடும், அதில் ஃபங்கஸ் வந்த மாதிரி ஆகிடும். அதற்கு நம்ம அந்த மிளகாயை ஒரு தவாவில் போட்டு நல்லா பிரட்டி எடுப்போம். அந்த தவாயில் பிரட்டும் போது அந்த மிளகாயை வந்து காரல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அந்த மிளகாயோட காரம் வந்து வறுக்கும்போது அடிக்கக்கூடாது, நெடி ஏறும். அந்த மாதிரி நெடி வராமல் இருக்கிறதுக்காக உப்பு கலந்து நம்ம அதை வறுத்து எடுக்கிறோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுடைய மிளகாய் வந்து நீண்ட நாளைக்கு ஃபங்கஸ் வராமல் நல்லாயிருக்கும். டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னாலும் லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தவாயில் வறுத்துட்டு கேஸ் ஆஃப் பண்ண பிறகு நல்லா ஆறின பிறகு ஒரு கண்டெய்னரில் எடுத்து மூடி வைங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயில் பண்ண முட்டையை வச்சு தான் நம்ம ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த பாயில் பண்ண முட்டையை ஓட்டை உரிச்சிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் பச்சை முட்டையை கூட நீங்கள் கழுவிட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துக்கின முட்டையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. ஏதாவது பொரியல், கூட்டு இந்த மாதிரி செய்யும்போது இல்லை எதனா கிரேவியில் கூட நீங்கள் முட்டை தோலோட பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபுல் கால்சியம் இருக்குது. அதனால் ஒரு அரை டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து குழந்தைங்களோட எலும்புக்கு ரொம்ப நல்லதான். நம்ம வீட்டில் வளர்க்குற பெட்டுங்களுக்கு கூட இந்த எக் பவுட்ரை தினமும் சாப்பாட்டில் ஒரு டீஸ்பூன் அளவு கலந்து கொடுக்கணும். ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் கலக்கணும், நிறைய கலக்கக்கூடாது. இந்த டிப்ஸை வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ் ஆகும். அதுவும் முக்கியமாக பெட் வளர்க்குறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்கள் நம்ம நெத்தியில் வகுட்டில் பொட்டு வைப்போம். அந்த நெத்தி பொட்டுக்கு நம்ம அப்படியே நெத்தி பொட்டு வைக்கும்போது ஏதாவது காற்றுலையோ இல்லைன்னா நம்ம வச்சு ஏதாவது வேர்வையில் கலைக்கும் போது அது கலைஞ்சி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வேஸ்லின் இல்லைன்னா விளக்கெண்ணெய் அந்த இடத்துல கொஞ்சமாக தடவிக்கோங்க. அது மேலே நம்மளுடைய குங்குமத்தை வைக்கும்போது குங்குமம் வந்து கீழே சிந்தவும் சிந்தாது, அப்படியே விழாமலும் இருக்கும். அதே போல் ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள் இதை மாதிரி நம்ம வச்சுட்டு போகும்போது விளக்கெண்ணெய் வந்து நம்மளுடைய நெத்தியில் பொட்டில் இருக்கும்போது நல்ல குளிர்ச்சியும் கூட. இந்த மாதிரி விளக்கெண்ணெய் வச்சு மேலே இந்த குங்குமத்தை வச்சுட்டு போகிறதுனால காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த குங்குமம் வந்து கலையாமல் அப்படியே இருக்கும். இது வந்து வேஸ்லின் வச்சும் வைக்கலாம். வேஸ்லின் இல்லாத பட்சத்தில் நம்ம விளக்கெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு போகலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இதுவும். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் பருப்பெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதில் வண்டு பூச்சி எல்லாம் வரும். அதுலேயும் முக்கியமாக இந்த பைத்தம்பருப்பு, அதாவது சிறுபருப்பில் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வண்டு வந்துடும். அதில் அப்படி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த பிரியாணி இலையை ஒன்று வச்சு அது மேலே நம்ம பருப்பை கொட்டும்போது பருப்பில் வண்டு பூச்சி எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு கவர் போட்டு கூட நீங்கள் மூடி டைட் பண்ணி வைக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தவாவில் இல்லைன்னா வாணலியில் சிக்கன் கிரேவி இல்லைன்னா மட்டன் கிரேவி இந்த மாதிரி செஞ்சுட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோ இல்லைன்னா அது காலியான பிறகு இந்த தவாவை நம்ம அப்படியே எடுத்துன்னு போய் சிங்கில் போடும்போது அதில் இருக்கிற மசாலா ஆயில் எல்லாமே சிங்கோட பைப்பில் போய் ஒட்டிக்கிட்டு அடைச்சிக்கும். அதுக்கு இந்த தவாவை நம்ம சிங்கில் போடுறதுக்கு முன்னாடியே காலையில் வச்சுருக்கிற சாதம் மீதி இருந்தாலோ இல்லை உப்புமா எதனா மாதிரி ஏதாவது இருந்தாலோ நீங்கள் அதில் போட்டு நல்லா பெரட்டிட்டு வீட்டில் இருக்க ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு உருண்டைன்னு நம்ம உருண்டி கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த உருண்டை. என்கிட்ட சாதம் இல்லைன்றதுனால காலையில் வச்ச உப்புமா தான் இருந்துச்சு, அரிசி உப்புமா. அந்த உப்புமாவை இது கூட சேர்த்து பெரட்டி கொடுத்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. டக்குன்னு உனக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு காலி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான இந்த உருண்டையை. இந்த மாதிரி செய்யறதுனால அந்த தவாயில் இருக்கிற ஆயில் மசாலா எல்லாமே அந்த சாதத்தோடு கலந்து வந்துடும். அதனால் நம்மளுக்கு கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ இந்த தவாவை கழுவுறதுக்கு நம்மளுக்கு அதிகமாக தண்ணி செலவாகாது, கூடவே சோப்பும் அதிகமாக செலவாகாது. அதிகமான எண்ணெய் பிசுக்கு இல்லாததால் சிங்க்கும் அடைக்க செய்யாது. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். உண்மையிலே இது ஒரு அட்டகாசமான சூப்பரான டிப்ஸுன்னு தான் சொல்லலாம். இது வீணாக போன செல்ஃபோன் சார்ஜரு. இதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இதுக்கு வந்து நம்ம இந்த அடாப்டர் தேவை கிடையாது. இந்த ஒயர் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஒயரில் கூட இந்த எண்டு பகுதியில் இருக்கிற கொஞ்சோண்டு ஒயர் இருந்தாலே போதும். இந்த எண்டு பகுதியை இந்த மாதிரி பிளேடால் இல்லைன்னா கத்தியால் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒயரு 3 ஒயர் இருக்கும். அந்த குட்டி ஒயரை நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்தோம்னா, பார்த்து சீவுங்க, கை பத்திரம். இந்த மாதிரி நம்ம அழகாக சீவி எடுத்துக்கோங்க பத்திரமா. அதுக்குள்ளார ஒரு செப்பு கம்பி இருக்கும். இந்த 3 ஒயர் தான் அதுக்குள்ளே இருக்கிற ஒயரு. இதுக்கு நடுவில் பாருங்கள் ஒரு மினுமினுப்பாக தெரியுதுங்களா? இதுதான் வந்து அந்த செப்பு கம்பி. இப்போ அந்த மேலே இருக்கிற அந்த ஒயரையும் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது பென்சில் சீவுற மாதிரி சீவுனிங்கனாலே அது அழகாக வந்துடும். அதுக்கப்புறமா இந்த செப்பு கம்பியை நல்லா முறுக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே உடஞ்சிடும். அதனால் நீங்கள் நல்லா முறுக்கி விட்டுருக்கிறது நல்லது. இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தவாயில் இருக்கிற சைடில் இருக்கிற இந்த ஹேண்டிலு, குக்கரில் இருக்கிற ஹேண்டில்லாம் லூஸாக ஆடும். அந்த மாதிரி இருக்கிறத சரி செய்யறதுக்கு தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த தவாவில் இருக்கிற சைடு ஹேண்டில் வந்து ரொம்பவே லூஸாக இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா அதை தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இந்த செப்பு கம்பியை அந்த போல்டில் அழகாக சுற்றி விடுங்க. இது ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால பிரிஞ்சு வர மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த நட்டில் பொறுமையாக பார்த்து சுற்றுங்க. இதை சுற்றிட்டு மேலே வந்து அது நிற்கிறதுக்காக ஒரு கம்மு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சாதாரண கம்மு யூஸ் பண்ணால் கூட போதும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நெயில் பாலிஷ் வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா எப்படி சுற்றி இருக்குதுன்றதை? இப்போ அது மேலே அந்த நெயில் பாலிஷ் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த செப்பு கம்பி பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம அதில் ஸ்க்ரூ பண்ண போகிறோம். அவ்வளோதான். சீக்கிரமாகவே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இதுக்காக நம்ம செலவு பண்ணி கடைக்கு எடுத்துன்னு போய் செலவு பண்ணி இதுக்கு ஒரு 50 ரூபா இல்லை 100 ரூபா கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதை நம்ம அழகாக வீட்லேயே சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு அதை அந்த நைஃபாலேயே வச்சு முறுக்கி விடலாம். இல்லைன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் அதில் வச்சு நல்லா முறுக்கி டைட்டாக முறுக்கி விட்டுடுங்க. இதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் வந்து கைண்டு விழாது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம ரொம்ப மணி செலவு பண்ண வேண்டியதே கிடையாது. இதே மாதிரி தான் இந்த குக்கரோட ஹேண்டிலையும் நம்ம சரி பண்ணலாம். இதே மாதிரி எடுத்து பிரித்து எடுத்துகிட்டு அந்த போல்டில் இந்த செப்பு கம்பியை நல்லா அழகாக சுற்றி விடுங்க. சுற்றி விட்டுட்டு நான் இப்போ இதில் எப்படி செட் பண்ணி காமிச்சேனோ அதே மாதிரி அதையும் செட் பண்ணி எடுத்துடுங்க. ரொம்ப சூப்பரான டிப்ஸ் இது. இனிமேல் வந்து எந்த சார்ஜர் ஒயரையும் நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியமே கிடையாது. இதனால் நம்மளுக்கு மணியும் சேவ் ஆகும். அதே சமயம் இதை எடுத்துக்கிட்டு கடைக்கு போகணும் அப்படின்ற வேலையும் இல்லாதனால டைமும் சேவ் ஆகும். நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா இதை ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல். நான் சொன்ன இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.